ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம் நண்பர்களே. இப்போ வந்து நம்ம சேனலில் வந்து motivation video தான் பார்க்க போ பார்க்குறோம். அதை அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் தடவை வந்தீங்கன்னா சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புருஷன் பொண்டாட்டி எவ்வளவுதான் சண்டை போட்டாலும் சண்டை போட்ட அடுத்த நிமிடமே வந்து மன்னிப்பு கேட்பதை விட தன் மனைவியிடம் வந்து கோபமா என்று கேட்கும் துணைதான் வாழ்வில் கடவுள் நமக்கு தந்த வரம். புருஷன் பொண்டாட்டினாவே சண்டை இல்லாமல் எந்த வீடும் இருக்காதுங்க. எல்லா இது எல்லா இதா காரணத்தை சொல்லி சண்டை வந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த சண்டை போட்டால் அடுத்த நிமிஷமே நம்ம சமாதானம் ஆகிறதாங்க நமக்கு வந்து ஒரு பெரிய இது. யாராவது ஒருத்தங்க விட்டு கொடுத்து போயிடணும். அந்த ஒருத்தங்க விட்டு கொடுத்து போகிற அந்த துணை தாங்க நமக்கு தந்த வந்து கடவுள் தந்த வரம். துரத்துறவனுக்கு ஒரே வழிதான், அவன் பின்னால தான் ஓடியாகணும். எனவே துரத்துபவனாக இருக்காதே, ஓடுபவனாக இரு. துரத்துறவனுக்கு ஒரு வழி தாங்க, அவன் பின்னாடி தான் ஓடியாகணும். அவன் ஓடுறவனுக்கு பல வழி, எங்கே வேணாலும் ஓடலாம். அதனால் வந்து துரத்துறவனாக நம்ம இருக்கக்கூடாது, ஓடுபவனாக இருக்கணும் என்றைக்குமே. எல்லா பக்கமும் உறவுகள் கசக்கும் போது மனதிற்கு பிடித்தவரிடம்தான் மனம் ஓடி வருகிறது. அந்த உறவும் புரிந்து கொள்ளாமல் வதைக்கும் போது வாழ்க்கை வெறுத்து தான் போகிறது. ஒரு பெண்ணின் அதிகபட்ச ஆசை தனக்குள் இருக்கும் சின்ன சின்ன கனவுகளை அன்பாய் நிறைவேற்றும் ஆண் கிடைத்தால் போதும். ஒரு ஒரு பெண்ணுக்குங்க ஒரு சின்ன சின்ன ஆசையை நமக்கு நிறைவேற்றுற ஒரு நல்ல கணவன் கிடைச்சாவே நமக்கு அதுவே ஒரு நல்ல ஆண்டவர் கொடு ஆண்டவன் கொடுத்த நல்ல கிஃப்ட்டு நம்ம நினச்சிப்போங்க. உண்மையான அன்புக்கும் பொய்யான அன்புக்கும் ஒரு சின்ன வித்தியாசம்தான். உண்மையான அன்பு நம்மிடம் பேச நேரத்தை உருவாக்கும். பொய்யான அன்பு நம்மிடம் பேசாமல் இருக்க காரணத்தை உருவாக்கும். பார்த்துங்க, அதான் நம்ம மேலே பாசம் வச்சுருக்கவங்க நமக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கி நம்மக்கிட்ட பேசுவாங்க. எந்த ஒரு பெண்ணால் ஒரு ஆணின் கடந்த காலத்தை மறக்க வைக்க முடிகிறதோ அவள்தான் அந்த ஆணின் மொத்த எதிர்காலமும் ஆகிறாள்.
உனக்கு கீழே இருப்பவரிடம் கேட்டுப்பார், உன்னிடம் இருப்பது எவ்வளவு அழகான வாழ்க்கை என்பது புரிந்துவிடும். நமக்கு நம்ம வாழ்க்கையை வந்து நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டுருப்போம். நமக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்கும். ஆனால் நம்மளை விட கஷ்டப்படுறவங்களாம் இருப்பாங்க. அதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அது அது உங்கள் வாழ்க்கையோட நம்ம வாழ்க்கை எவ்வளவோ பெருசுன்னு. மனம் வலிக்கும் போதெல்லாம் மனம் விட்டு பேச மனசுக்கு பிடித்த ஒருத்தர் கிடைச்சிட்டா போதும், பெரிய பிரச்சனை கூட சின்னதாக தான் தெரியும். நம்ம மனசுக்குள்ள நிறைய பிரச்சனை இருக்குங்க. அதை யார்கிட்டயாவது நம்ம ஒருத்தவங்கிட்ட வந்து மனசை விட்டு பேசினா அந்த பிரச்சனை வந்து நமக்கு ஃப்ரீ ஆகிடும், மைண்டு ஃப்ரீ ஆகிடும். அப்பா குடிக்காதடான்னு சொன்னதும் திருந்தியவர்களை விட அப்பா குடிச்சிட்டு அம்மாவை அடித்ததனால குடிப்பழக்கம் வேணாம்னு நினச்ச பசங்க தான் அதிகம். நிறைய பேர் வந்து அப்பா குடிக்காதன்னு சொல்லுவாங்க, அப்படிலாம் திருந்த மாட்டாங்க. நிறைய பேர் வந்து குடிச்சிட்டு வந்து அந்த குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனை பண்ணுவாங்க. நம்ம கண்ணு முன்னாடி நம்ம அம்மாவை போட்டு அடிப்பாங்க. அந்த அந்த குடிப்பழக்கம் என்ன பண்ணுறேன்னு தெரியாத காரணம் தான். அதனால தான் அதை பார்த்துட்டு நிறைய பேர் இந்த தப்பை நம்ம செய்யக்கூடாதுன்னு நிறைய பேர் வந்து அந்த குடிப்பழக்கத்துக்குள்ளே போயிட போக மாட்டாங்க, திருந்தி வாழ நினைப்பாங்க. அதான் சொல்லுவாங்களே, பட்டு திருந்த மாட்டாங்க, ஒருத்தங்க பார்த்து திருந்துவாங்களா, அந்த மாதிரி இவங்க வந்து. விமர்சனங்களை கடந்து செல், ஏனென்றால் தெருநாயின் எல்லை தெருவின் முடியும் வரை மட்டும்தான். நம்மளை யாராவது கேவலமாக ஏதாவது நம்மளை ஒரு மாதிரி கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசுனாங்கன்னா அது வந்து நம்ம வந்து காதில் கேட்டுக்க கூடாது. அடுத்த இது என்னவோ அதை நம்ம பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கணும். அதெல்லாம் காது கொடுத்து கேட்டோம்னா நம்ம வந்து வாழ்க்கை வந்து வாழ முடியாது. ஒரு சில உறவுகளின் சுயரூபம் தெரியும் போது மனசு மிகவும் வலிக்கிறது. இவர்களையா இத்தனை நாள் உயிராய் உணர்வாய் உறவாய் நினைத்தோம் என்று நம்பி ஏமாந்தது நம் தவறுதான். ஒருத்தங்க உறவுகள் வந்து நமக்கு முன்னாடி ஒன்று பேசவும், நமக்கு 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 பின்னாடி ஒன்று பேசவும் இருப்பாங்க. ஒரு நாளைக்கு அவங்க சுயரூபம் நமக்கு தெரியும் போது இவங்களா இப்படி அப்படிங்கிற மாதிரி ஒரு நமக்கு ஒரு கஷ்டம் வந்துடும். அதனால் யாரையும் நம்ம வந்து நம்பி ஏமாந்துடக்கூடாது. எல்லாத்துக்கிட்டையும் ஒரு லிமிட்டாகவே பழகிட்டு இருக்கணும். உள்ளத்தில் இருக்கும் சோகத்தை மறைக்க என் உதடுகள் போடும் நாடகமே இந்த புன்னகை. மனசுக்குள்ளே நிறைய கவலை இருக்குங்க. ஆனால் யார் எது சொன்னாலும் வச்சுங்களேன், ஒரு அப்படியே ஒரு சின்னதாக ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு வந்துடுவோம்.
கடவுள் எங்கே நம்மை பார்க்க போகிறார் என நினைத்து தவறுகள் பல செய்து பின்பு முதுமையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது அங்கே எழுதப்பட்டிருந்தது ஐசியூ. நிறைய பேர் நம்ம என்ன கடவுள் நம்ம என்ன பார்த்துட்டா இருக்க போகிறாங்கன்னு சொல்லி நிறைய தப்பு செஞ்சுருவாங்க. அதுக்கப்புறம் அதற்கான தண்டனை வந்து கடவுள் வந்து அப்போ கொடுத்துருவாரு. கதறி அழவும் முடியாமல் கண்ணீரை அடக்கவும் முடியாமல் கலங்கியபடி வீதியில் நடந்து சென்ற கமான நாளை ஒருவரும் கடக்காமல் இருக்க முடியாது. மாதத்தின் முதல் வாரம் மட்டுமே கையில் பணம் இருக்கும். மற்ற மூன்று வாரமும் எதையும் தாங்கும் மனம் இருக்கும். மாத சம்பளக்காரர்கள், மாத சம்பளம் வாங்குறவங்க பாருங்கள், மாதத்தில் அந்த முதல் தேதி அப்போ நம்ம கையில் பணம் இருக்குங்க. மற்ற மூணு வாரமும் நம்ம கையில் வந்து எதுவுமே இருக்காது. எதையாவது வச்சு நம்ம வந்து சமாளித்து தான் நம்ம வாழ்ந்தாகணும். விழுந்து விடுவேன் என்று பயத்தோடு ஓடாமல் விழுந்தாலும் எழுந்து விடுவேன் என்ற நம்பிக்கையுடன் ஓடுங்கள். வாழ்க்கையில் தடுமாற்றமே இருக்காது. எங்கே விழுந்துட போகிறோம் அப்படின்னு நினச்சி பயந்து ஓடக்கூடாது. நம்ம வந்து விழுந்தாலும் நம்ம எழுந்துருவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நம்ம ஓடிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் எந்த வித தடுமாற்றமும் இல்லாமல் நம்ம வந்து முன்னேறி வருவோம். யாருமே வந்து இப்போ போகிற பாதை வந்து நமக்கு வந்து சரியில்லைன்னு நினைக்கக்கூடாது. போய்கிட்டே இருக்கணும். நமக்கு வந்து இது கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வச்சு அந்த பாதையில் நம்ம போய்கிட்டே இருக்கணும். அப்போ வாழ்க்கையில் வந்து எந்த தடுமாற்றமும் இருக்காது. இதில் ஏதாவது பிரச்சனை வந்துடும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. சரிங்க நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, பாய், நன்றி.